அண்மை செய்தி, பாலியல் குற்றச்சாட்டு புகார்களை பாலியல் புகார்களை மறைக்க வேண்டாம். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் பாலியல் கொடுமைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாலியல் குற்றச்சாட்டு புகார்களை யாரும் மறைக்க வேண்டியதில்லை என்று நடிகை குஷ்பு கூறியிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அஜய் இணைப்பில் இருக்கிறார். அஜய், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
யுவராணி, கேரளாவில் ஐம்பதற்கும் மேற்பட்ட நடிகைகளுக்கு நடிகர்கள் மூலமாக பாலியல் தொல்லை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு நேற்று கேரளா முழுவதும் இந்த சம்பவம் என்பது பரபரப்பாகவே காணப்பட்டது. கேரளா மட்டுமின்றி இந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே உலுக்கியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த விவகாரம் தொடர்பாகத்தான் அந்த கேரளா நடிகர் சங்க நிர்வாகிகள் நேற்று மூன்றாக ராஜினாமா செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த ஒரு சம்பவம் என்பது பெரும் சினிமா துறையில் பெரும் ஒரு பேசு பொருளாகவே இருந்து வந்தது. தற்பொழுது இந்த விவகாரம் தொடர்பாக பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஆதரவான ஒரு எக்ஸ் தள பதிவை நடிகை நடிகையும் நடிகை குஷ்பு வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவில் இது போன்ற சம்பவங்களில் நிலைத்து நின்று வெற்றி பெற்ற பெண்களுக்கு பாராட்டுகள் என்பதும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அனைத்து பெண்களும் வெளியில் வந்து தங்களுடைய நிலை என்ன என்பதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். பெரும்பாலும் பெண்கள் நகரங்களில் இருந்து நாங்கள் நட்சத்திரங்களாக ஜொலிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக சினிமா வந்துவிடுகிறார்கள். ஆனால் கடைசியில் அவர்களுக்கு மிஞ்சுவது என்னவோ ஏமாற்றம் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது போன்ற சம்பவங்களை வெளியில் வந்து பேச வேண்டும் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். பெரும்பாலும் பெண்கள் குடும்ப ஆதரவு இல்லாமல் தான் இது போன்ற சம்பவங்களுக்கு வெளியே வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைப்பது என்பதோ ஏமாற்றம் என்பதைத்தான் அவர் தெரிவித்திருக்கிறார். இது போன்ற சம்பவங்கள் ஆண்களுக்கு ஏற்பட்டாலும் கூட அதிகமாக பெண்கள் இந்த சம்பவங்களால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது அனைவரும் ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் சுரண்டது இத்துடன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பெண்கள் வெளியில் வந்து பேசுங்கள், நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை உங்களுக்கு ஒருபோதும் ஒரு தேர்வாக இருக்கும், கண்டிப்பாக நோ சொல்லி பழக வேண்டும் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். உங்கள் கண்ணியம் மற்றும் மரியாதையை ஒருபோதும் சரியோ அல்லது சமரசம் செய்யவோ வேண்டாம் என்பதையும் அவர் எக்ஸ் தள பதிவில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவத்தில் அனைத்து இந்த சம்பவத்தின் தொடர்பாக அனுபவித்த அனைத்து பெண்களுடனும் நான் துணை நிற்பேன் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். உங்கள் ஒற்றுமையின் இந்த கலங்கமான ஒரு நேரத்தில் ஆண்கள் சில சமயங்களில் இது போன்ற சம்பவங்களில் ஆண்களுக்கு நிகழ்ந்தாலும் கூட இந்த சம்பவங்கள் தொடர்பான பெண்களுக்கு தான் மிக அதிகமாக இந்த சம்பவங்கள் பாதிப்பு ஏற்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நடிகர் நடிகைகளுக்கு நடிகர்கள் தொடர்பான இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் என்பது கேரளாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாகவே மாறியிருக்கிறது. இது கேரளா மட்டுமல்லாமல் தமிழ் சினிமா துறை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சினிமா துறை மற்றும் மற்ற மாநிலங்களில் உள்ள சினிமா துறைகள் எல்லாம் இதை தற்பொழுது எடுத்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ராணி.
விவரங்களுக்கு நன்றி அஜய். விளம்பர இடைவேளைக்கு பிறகு.